அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்துல அதை மறுபடி மறுபடி படிக்கும் போது எனக்கு ஒரே ஒரு காரியம் புரிந்து கொண்டது. அந்த இடத்துல அந்த அதிகாரத்தை நீங்க படிக்க வேணாம், வீட்டுல போய் படித்து பாருங்க. 3 முறை சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு சீக்கிரம் வருகிறாரு, மெய்யாகவே நான் சீக்கிரமா வருகிறேன், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொல்லி 3 முறை அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அப்பாவும் அம்மாவும் மனைவி பிள்ளைகளோடு இந்த வசனத்தை படிச்சுட்டு இருக்கிறேன். அப்பாட்ட நான் கேட்டேன், எல்லாட்டையும் கேட்டேன், ஏன்பா இந்த இடத்துல 3 முறை சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்கும்போது அப்பா ஒரு பதில் சொன்னாரு. ஏனென்று சொன்னால் இனி அடுத்த அதிகாரம் இல்லை, அதனால இனி சொல்ல முடியாது, வரேன் வரேன்னு சொல்லி பைபிள்ல சொல்ல முடியாது. அதனால 3ங்கிறது பரிபூரணம், 3ங்கிறது அதுதான் கன்ஃபர்மேஷன். 3 சாட்சிகளுக்கு மேல ஒரு சாட்சி நம்ப தேவையில்ல அப்படின்னா பரிபூரணம், அவ்வளவுதான். அதை ஆணித்தரமாய் சொல்லுகிறதா நான் 3 முறை சொல்லி அந்த அதிகாரத்தை அவர் ஆண்டவராகிய கர்த்தர்.